மாங்காயோட உப்பு மிளகா பொடி, பொட்டுக்கடலையோட சர்க்கரை, தேங்காயோட வெல்லம், இது மாதிரி சேர்த்து சாப்பிடும்போது சுவை அதிகமாகுது. ஆனால் சில உணவுகளோடு இன்னொரு உணவை சேர்த்து சாப்பிடும்போது நம்ம ஆரோக்கியம் அதிகமாகுது. இது மாதிரி ஆரோக்கியத்திற்காக எடுத்துக்க வேண்டிய ஃபுட் காம்பினேஷன் என்னென்னு பார்ப்போமா? நம்பர் ஒன், முருங்கைக்கீரையோட பூண்டு. முருங்கைக்கீரை பொரியல் பண்ணும்போது பூண்டு சேர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா முருங்கைக்கீரையில விட்டமின் கே, நைட்ரேட்ஸ் இருக்கு. இது ரெண்டுமே நம்ம இரத்த குழாய்க்கு நல்லது. பூண்டுல அலிசின் இருக்கு. அலிசின் கொலஸ்ட்ராலை குறைக்கிறது மட்டும் இல்லாம நம்ம ரத்த கொதிப்பையும் குறைக்கும். ஸோ இந்த ஃபுட் காம்பினேஷன் நம்ம இருதயத்துக்கு நல்லது. நம்பர் டூ, சோயாபீன்ஸோட எலுமிச்சை சாறு. சோயாபீன் சுண்டல் செய்யும் போது கொஞ்சமா எலுமிச்சை சாறை புழிஞ்சுக்கணும். சோயாபீன்ஸ்ல அயன் இருக்கு, எலுமிச்சை சாறுல விட்டமின் சி இருக்கு. இந்த விட்டமின் சி சோயாபீன்ஸ்ல இருக்கிற நான் ஹீம் அயனை ஹீம் அயனா மாத்திடும். இதன் மூலமாக நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய அயன், அதாவது இரும்பு சத்து அதிகமாகுது. நம்பர் த்ரீ, மஞ்சள் பூசணிக்காயோடு முந்திரி. மஞ்சள் பூசணிக்காய் கூட்டோ பொரியலோ பண்ணும்போது கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்குங்க. மஞ்சள் பூசணிக்காயில பீட்டா கெரட்டின், விட்டமின் சி ரொம்ப அதிகமா இருக்கு. இது ரெண்டுமே நம்ம தோல்ல இருக்கக்கூடிய கொலாஜன் மற்றும் எலாஸ்டின் அப்படிங்கிற புரோட்டீன் உற்பத்தியை அதிகப்படுத்துது. முந்திரியில ஜிங்க், காப்பர் இருக்கு. இது ரெண்டுமே அந்த புரோட்டீனை மெயின்டைன் பண்ணுது. இதனால இந்த ஃபுட் காம்பினேஷன் நம்ம தோல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. நம்பர் ஃபோர், முட்டை அல்லது ராஜ்மாவோடு பால். ரெண்டு வேக வச்ச முட்டை. நீங்க முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா ஒரு கப் வேக வச்ச ராஜ்மாவோடு ஒரு டம்ளர் பால். முட்டையிலையும் ராஜ்மாலையும் ஃபோலேட் இருக்கு, பால்ல விட்டமின் பி டுவெல் இருக்கு. நம்ம உடம்புல சிகப்பணுக்கள் உருவாவதற்கும் மரபணு உருவாகுவதற்கும் இது ரெண்டுமே தேவை. இந்த ஃபுட் காம்பினேஷன் மெக்லோபிளாஸ்டிக் அனிமியா அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வகையான இரத்த சோகை வராமல் தடுக்கும். நம்பர் ஃபைவ், ஒரு டம்ளர் ராகி கூழ் குடிச்சிட்டு பதினஞ்சு நிமிஷம் சூரிய வெளிச்சம் வர மாதிரி நடக்கணும். ராகியில கால்சியம் அதிகமா இருக்கு. சூரிய வெளிச்சத்துல இருக்கிற யூவிபி ரேஸ் நம்ம தோல்ல பட்ட உடனே நம்ம உடம்புல விட்டமின் டி உற்பத்தி ஆகுது. இந்த விட்டமின் டி கால்சியம் நம்ம உடம்புக்கு அதிகமா கிடைக்க உதவுது. இது எலும்பு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் உணவுல செய்யும் போது பெரிய பெரிய லாபங்கள் உடம்புக்கு கிடைக்குது.